ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi Samayal vlog channel. இது பார்த்திங்கன்னா Saturday morning vlog. Saturday morning tea எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரவா உப்புமா தான் செய்கிறதுக்காக ரவா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் பார்சலும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வடை இருக்குது, அப்புறம் என்ன இருக்குதுன்னு எனக்கே தெரியல, சாப்பிடும்போது தான் பிரித்து வச்சு பார்க்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் சாதத்துக்கு இங்கே வந்து அரிசி போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். அப்படியே மத்தியானம் லஞ்சும் செஞ்சிடலாம் அப்படின்னு சின்ன வெங்காயம் முறிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா ரவா உப்புமா தான் செய்ய போகிறேன். அதனால் ரவையை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கேன். ரவையை வறுத்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து உரித்து எடுத்து வச்சுட்டேன். அப்படியே இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, ரவை வந்து வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கிரும். நான் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். தக்காளி சேர்த்து செய்யும்போது நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம அது மத்தியானம் சாயந்தரம் அந்த டைமில் கூட சாப்பிடும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். காலையில் செஞ்சுட்டு சாயந்தரமாக சாப்பிட்றது கூட. இப்போது உப்புமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் வச்சுருக்கேன்ல இந்த டம்ளரை வந்து 1.5 டம்ளர் வந்து ரவை வந்து சேர்த்துருந்தேன். 4.5 டம்ளருக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு கணக்கு பண்ணி நான் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரவையை வந்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுக்கலாம். ரவை நல்லா கெட்டியானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உப்புமா வந்து ரெடி.
எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் வந்து உப்புமா செய்வேன். உப்புமா எல்லாம் இப்போ எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையுமே ஹாலில் வந்து கொண்டு வந்து வச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பார்சலில் வெஜிடபிள் பிரியாணியும் வடையும் இருந்தது. நான் கூட இட்லியாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இட்லி இல்லை, வெஜிடபிள் பிரியாணியும் வடையும் தான் இருந்தது. எல்லாத்தையும் நாங்களும் சாப்பிட்றதுக்கு எடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம mahi samayal vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.